Friends, welcome to Shivani Ice channel. இன்றைக்கி நம்ம வந்து உளுந்தம்பால் தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து உளுந்து வந்து நான் காலையிலேயே பதினோரு மணி போல் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த உளுந்தம்பால் செய்கிற டைம் பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. நல்லா வந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த உளுந்தை வந்து நீங்கள் வந்து வேக வச்சு கூட நீங்கள் அரைக்கலாம். நான் வந்து நல்லா ஊறிடுச்சு, அதனால் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடையில் நூறு கிராம் வாங்கினேன். ஆனால் நான் வந்து நான் உளுந்தம்பால் செய்யறதுக்கு வெறும் ஐம்பது கிராம் மட்டும் தான் எடுத்து நான் ஊற வச்சேன். அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கிளாஸில் சின்ன கிளாஸில் அரை கிளாஸ் போடுறது இவ்வளோ உளுந்து வந்துருக்கு பாருங்கள். வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிடணும். மையாக நல்லா மையாக நைஸாக அரைச்சிடணும். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து மாற்றிடலாம். நல்லா அரைச்சாச்சு. இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து அதையும் நம்ம ஊற்றிடலாம். நல்லா வந்து ஒரு கரண்டியோ இல்லைன்னா ஏதாச்சும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டா தான் நம்மளுக்கு வந்து க கிண்டி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு முடி தேங்காய் வந்து நான் நல்லா அரைச்சி அந்த பால் நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூட வந்து கருப்பட்டி நான் சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி நீங்கள் வந்து வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பட்டி வந்து என்கிட்ட ஒரு நாலு கட்டி இருந்துச்சு. அதை வந்து நான் இடித்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் வந்து நான் அதை கொஞ்சமாக வந்து கரைச்சி நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா தண்ணி சூடு காய்ச்சதும் நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த உளுந்து வந்து நம்ம அதை ஊற்றிடலாம். நல்லா வந்து கைவிடாமல் நல்லா கிளந்துக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இதோட நிறம் பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையும் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கருப்பட்டியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உளுந்தம்பால் வந்து அப்படியே சாரி உளுந்த இதை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு ப்ரௌன் கலர் லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டே இருங்க. நல்லா நுர கொட்டி இந்த மாதிரி வரும். நான் வந்து அடுப்பை வந்து ஃபீடாக வச்சுட்டு தான் கிண்டுறேன். அப்படி ஃபீடாக வச்சு கிண்டுறதா நல்லா வந்து நம்ம வந்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவில் வச்சு கிண்டிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கருப்பட்டி நம்ம வந்து ஊற்றிடலாம். கருப்பட்டி ஊற்றினதுக்கப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து எங்கிட்ட வந்து கருப்பட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் வந்து இனிப்பு பத்தாது. நான் இது நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இனிப்பு அவ்வளோக்கவே இல்லை. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால வந்து இனிப்பு இல்லாமல் தான் சாப்பிடாதுங்க. இப்போ வந்து கடைசியாக வந்து நான் வந்து தேங்காய் பால் நான் ஊற்றிக்கிறேங்க. நல்லா பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த கருப்பட்டி வந்து நான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு அப்புறமா தேங்காய் பால் நம்ம ஊற்றிட்டு நல்லா கொதி வரும்போது கரெக்ட் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரமாக கொதிக்க விட்டோம்னா நல்லா திரண்டு வந்துடும். அதனால் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கொதி கொதிச்சு அந்த வரும்போது டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். இந்த கருப்பட்டி வந்து கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து கொஞ்சம் எனக்களவு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நான் வந்து வெல்லம் தனியாக இல்லைன்னா ஜ சர்க்கரை சேர்த்துக்கிட்டு தான் நான் கொடுத்தேன். ஏன்னா இனிப்பு நான் அதிகமாக சாப்பிடாதனால. உளுந்துலேயும் நிறைய வந்து களி, அப்புறமேட்டு கஞ்சி, உளுந்தம்பால் எல்லாமே செய்வாங்க. உடம்புக்கு ரொம்பவே வலு கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.